பிள்ளைகளின் மீது பெற்றோர்கள் கவனிக்க வேண்டிய முதல் கவனிப்பு என்னதுமா? பிள்ளைகளுக்கு இறையச்சத்தை பற்றி சொல்லிக் கொடுக்க வேண்டும். இரண்டாவது கவனிப்பு என்ன? பிள்ளைங்களுடைய விஷயத்துல வந்து பெற்றோர்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான கவனிப்பு என்ன அப்படின்னு கேட்டோம்னா, வீடுகள்ல இருக்கக்கூடிய முதியோர்கள் இருக்கிறாங்க பாருங்க, அந்த முதியோர்களை பற்றிய நன்மதிப்பை பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும், சொல்லிக் கொடுக்க வேண்டும். பையனோ பொண்ணோ கூப்பிடணும், எப்ப இங்க பாரு, நான் உன்னுடைய அப்பன், உன்னுடைய தகப்பன் நானு, நான் இருக்கிறார என்னுடைய தந்தை, உனக்கு உப்பாவினுடைய முறை வரும். இந்த தந்தை இடத்துல, என்னுடைய தந்தை இடத்துல, உன்னுடைய உப்பாவிடத்துல நீ எப்படி நடந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கிறாங்க பாரு, இது என்னுடைய அம்மா, உனக்கு உம்மம்மா முறை வரும். இந்த உம்மம்மாவிடம் நீ எப்படி நடக்க வேண்டும், அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் உனக்கு என்ன செய்தியை சொல்லி தந்திருக்கிறார்கள் என்று வீட்டில இருக்கக்கூடிய வயோதிகர்களை பற்றி, அவங்களுக்கு இருக்கக்கூடிய தனி சிறப்புகளை பற்றி சொல்லி கொடுக்கணும். வெறுமன பேரன் பேத்திகளை எப்படி கையில புடிச்சுக்கிட்டு நடத்திக்கிட்டு அப்படியே தெருக்குள்ளால உலாத்துறது மேட்ரு கிடையாது. எனக்கு ஒரு பேரன் இருக்கிறான், எனக்கு ஒரு பேத்தி இருக்கிறாங்க என்பதாக சொல்லி தெருக்குள்ளால வாக்கிங் போவது செய்தி கிடையாது. அந்த பிள்ளைங்களை அப்படியே கூப்பிட்டுக்கிட்டே போகும் பொழுது, எம்மா நான் உன்னுடைய உப்பா, என்னை பற்றி அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் உனக்கு என்ன சொல்லி தந்திருக்கிறாங்க, இந்த சொல்றேன் கேட்டுக்க என்பதாக சொல்லி தன்னை பற்றி அந்த பிள்ளைங்களுக்கு உபதேசம் செய்ய வேண்டும். பெற்றெடுத்த தாய் தகப்பனை பற்றி தன்னுடைய பிள்ளைங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? உபதேசம் செய்ய வேண்டும். இது அல்லாஹ்வுடைய ரசூல் எப்படி தெரியுமா நமக்கு சொல்லி தராங்க? இந்த மஜ்லிஸ்ல நாம இருக்கிறோம், எப்படியும் நம்ம வீடுகள்ல பேரன் பேத்திகளை வச்சிருப்போம். அந்த பேரன் பேத்திகளிடத்துல அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன இந்த செய்தியை நாம சொல்லி கொடுத்தோமா என்று ஒரு தடவை நம்ம மனதுல கை வைத்து என்ன செய்ய வேண்டும்? யோசிக்க வேண்டும், கேள்வி கேட்க வேண்டும். நம்மளுடைய சிறப்பு என்ன, நம்முடைய அந்தஸ்து என்ன, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் நம்மை எப்படி சிலாகித்து சொல்லியிருக்கிறார்கள் என்பதை நாமளே நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை என்றால் பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய வாத்தியார் சொல்லிக் கொடுப்பானா? இது குஃபுருடைய நாடு, நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இது குஃபுருடைய நாடு. இந்த நாட்டுல நம்ம கூட பிள்ளைங்க நேரம் செலவழிப்பதை விட குஃபுருடைய பள்ளிக்கூடத்துல நிறைய நேரங்களை செலவழிக்கிறார்கள், நிறைய நேரங்களை செலவழிக்கிறார்கள். அல்லாஹ் ரசூல் சொன்ன உபதேசங்களை பள்ளிக்கூடம் போதிப்பது கிடையாது. பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் தான் உங்க பிள்ளைங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? போதனை செய்ய வேண்டும். வயோதிகர்களை பற்றி அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு என்ன சொல்லி தந்தாங்க? ஒரே வரியில சொல்றாங்க பாருங்க. எப்படி சொல்றாங்க? மன்லம் யர்ஹம் சகீரனா வயுவக்கிர் கபீரனா ஃபலைஸ மின்னா. அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, வீட்டில இருக்கக்கூடிய பெரியோர்களை எவன் மதிக்கவில்லையோ, மதிக்கவில்லையோ, ஏத்து பேசுறது, போப்பா அப்படின்னு இப்படி தட்டிட்டு போறது, உதறி தள்ளிட்டு போறது, இதை பற்றி அல்லாஹ்வுடைய ரசூல் பேசல. மதிக்கவில்லையோ அப்படின்னு என்ன அர்த்தம்? பெரியோர்களை மதிப்பதுன்னா என்ன அர்த்தம்? பெற்றோர்களை மதிப்பதுன்னா என்ன அர்த்தம்? ஆதாபு பிர்ருல் வாலிதைன் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு பாடம் இருக்கும். என்னது? பெற்றோர்களுக்கு எப்படி நாம உபகாரம் செய்ய வேண்டும் என்ற டைட்டில்ல அரபிக் காலேஜுகள்ல வந்து ஒரு பாடம் நடத்துவாங்க. அந்த பாடத்துல ஒரு குறிப்பு சொல்லுவாங்க, பிள்ளைங்க பெற்றோர்களை மதிக்கிறார்கள் என்பதற்கு நேரடியான ஆதாரம் என்னன்னு தெரியுமா? நேரடியான ஆதாரம், நேரடியான ஆதாரம். பெற்றோர்களுக்கு முன்னாடி எந்த பிள்ளைங்க சவுண்ட உயர்த்தி பேசுகிறார்களோ இந்த பிள்ளைங்க பெற்றோர்களை மதிக்கவில்லை, பெற்றோர்களை மதிக்கவில்லை. பெற்றோர்கள் கீழே இருக்கும் பொழுது எந்த பிள்ளைங்க உயரத்தில் சேர்ல உட்கார்றாங்களோ இந்த பிள்ளைங்க பெற்றோர்களை மதிக்கவில்லை, மதிக்கவில்லை. ஹசனுல் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹு தஆலா குர்ஆனிற்கு வியாக்கியானம் எழுதின தஃசீர் கலை வல்லுநர்ல ஒரு மிகப்பெரிய ஆக தலை சிறந்த ஒரு வியாக்கியானம் எழுதியவர் தான் யாரு? ஹசனுல் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹு தஆலா. அவங்க தன்னுடைய பெற்றோர்கள்ட்ட எப்படி நடந்துக்கிடுவாங்க, தன்னுடைய பெற்றோர்கள்ட்ட எப்படி பேசுவாங்க அப்படின்னு கேட்டோம்னா, அது வரலாற்று குறிப்புல எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. நீண்ட நாட்களாக படுக்கையில படுத்திருந்த ஒரு வயோதிகர் மருத்துவரிடத்துல எப்படி மெதுவான குரலில் தன்னுடைய நோயை பற்றி சொல்லுவாரோ, நீண்ட நாட்களாக படுக்கையில படுத்திருக்கிறார். இந்த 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 நபரை ஒரு மருத்துவர் பார்க்க வருகிறார். வந்தோம்னா இந்த நோயாளி தன்னுடைய மருத்துவர்கிட்ட மைக்கு போட்டு பேசுவாரா? பேச மாட்டார். குலைந்த நிலையில் வார்த்தைகள் எப்படி வெளியில வருமோ அதே மாதிரி ஹசனுல் பஸ்ரி ரஹிமஹுல்லாஹு தஆலா தன்னுடைய பெற்றோர்களிடத்துல பணிந்த குரல்ல நோயாளி எப்படி பேசுவாரோ அந்த அடிப்படையில பேசுவார் என்பதாக அவரை பற்றிய குறிப்பை நிச்சயம் எழுத வைக்கப்பட்டிருக்கிறார். அப்ப நம்ம வீட்டுல பாருங்க, அப்படியே யோசனை பண்ணி பாருங்க, என் புள்ள என்கிட்ட எப்படி பேசுறான், என் புள்ள என்கிட்ட எப்படி பேசுறான். இதைத்தான் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லி காமிக்கிறாங்க. எப்படி சொல்லி காமிக்கிறாங்க? ஒய்வக்கிரு கபீரனா, வீட்டில இருக்கக்கூடிய பெரியவர்களை எவன் மதிக்கவில்லையோ, வீட்டில இருக்கக்கூடிய பெரியவருடைய புண்ணியத்தையும் பெரியவருடைய அந்தஸ்தையும் எவன் கவனத்தில் கொள்ளவில்லையோ, ஃபலைஸ மின்னா, அவன் என்னை சார்ந்தவனே கிடையாது. என்ன சொல்றாங்க? வீட்டில இருக்கக்கூடிய பிள்ளைங்க வீட்டில இருக்கக்கூடிய பெரியோர்களை மதிக்கவில்லை என்றால் அல்லாஹ்வுடைய ரசூல் அந்த குழந்தையை எந்த கண்ட்ரோல்ல எடுக்கிறாங்க? இவன் என்னை சார்ந்தவன் இல்லை, வெளியில போயிடு, நீ இஸ்லாம் என்கிற அந்த வட்டத்தை விட்டு வெளியே போய் விடுகிறான் என்பதாக அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன செஞ்சிருக்காங்க, சொல்லி தந்திருக்கிறாங்க. வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு பெரியோர்களை பற்றி நான் சொல்லிக் கொடுக்கவில்லை என்றால் அந்த பிள்ளைங்க எப்படி பெற்றோர்களை மதிப்பாங்க, பெரியோர்களை மதிப்பாங்க?
என் பிள்ளை என்னைய மதிக்க மாட்டேங்கிறான், என் பிள்ளை என்னை தாறுமாறாக பேசுகிறான், என் பிள்ளைக்கு வந்து பெரியோர்களை எப்படி மதிக்கணும் என்பதே தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்லி போட்டு பள்ளிக்குள்ள வந்து பாடம் நடத்தி என்ன செய்யறது? அந்த பிள்ளைங்களுக்கு நாம சொல்லி கொடுத்திருக்கிறோமா? கிடையாது. இல்ல. திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான், உன்னுடைய வீடுகள்ல இருக்கக்கூடிய பெற்றோர்கள், உன்னுடைய வீடுகள்ல இருக்கக்கூடிய முதியோர்கள், உன்னுடைய வீடுகள்ல இருக்கக்கூடிய உன்னுடைய பெற்றோர்களே பெற்றெடுத்த பெற்றோர்கள், அவங்களுக்காக வேண்டி நீ என்ன பிரார்த்தனை பண்ணணும்? என்ன பிரார்த்தனை பண்ணணும்? ரப்பி இர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. இறைவா, நான் சிறிய குழந்தையாக இருக்கும் பொழுது இந்த பெற்றோர்கள் என் மீது கிருபையோடு நடந்திருக்கிறார்கள், நீ அவர்களின் மீது கிருபையோடு நடந்து கொள் இறைவா என்பதாக சொல்லி அந்த பிள்ளைங்க பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறான. குறைந்தபட்சம் அந்த பிரார்த்தனையாவது நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறோமா? அப்ப அவன் எப்படி நம்ம கண்ட்ரோல்ல நிப்பான்? நாம போட்ட வட்டத்துக்குள்ள அந்த குழந்தை எப்படி நிப்பான்? அப்ப நாம செய்ய வேண்டிய முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு கேட்டோம்னா, பிள்ளைங்களுக்கு இறையச்சத்தை பற்றி சொல்லி கொடுக்கிறோமா? அதற்கு அடுத்தபடியாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்கள், இது உப்பா, இது உப்பாவுடைய அண்ணன், உனக்கு பெரிய உப்பா, இது உம்மம்மா, இது உம்மம்மாவுடைய அம்மா பெரிய, சொல்லி கொடுக்கணும், சொல்லி கொடுக்கணும்.